பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாரு. பல்வேறு குற்றச்சாட்டுகளை திமுக அரசின் மீது முன்வைத்திருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க? குறிப்பா திருப்பரங்குன்ற இஷ்யூ அட்ரஸ் பண்ணியிருக்கிறாரு, ஜல்லிக்கட்டு விஷயத்தை அட்ரஸ் பண்ணியிருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா ஊழலற்ற வாரிசு அரசியல் இல்லாத ஆட்சியை பாஜக கொடுக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சினாரியோ அப்படியே மாறிடுச்சுன்னு பாக்குறீங்களா, இல்ல இதெல்லாம் வெறும் ஒரு நாள் செய்தின்னு பாக்குறீங்களா?
இல்லை, இதை மோடி அவர்கள் தமிழகம் மட்டும் இல்லை, இன்னைக்கு கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்துலேயும் பேசியிருக்கிறார். ரெண்டு இடத்துலையுமே இவர் வந்து ஊழல் மலிந்து போய்விட்டது, அகோரமான ஊழல் அப்படிங்கிறத பேசியிருக்கிறார். இதை பேசுறதுக்கு பாஜக கட்சிக்கு என்ன தார்மீக இது இருக்குன்னு கேட்க, ரெண்டு மூன்று நாளைக்கு முன்னால் குஜராத்தில் அந்த நீர்த்தேக்க தொட்டி ஒன்று உடஞ்சி விழுந்திருக்கு.
கடந்த காலங்களில் பீகார்லயும் நம்ம பாக்குறோம், பாலங்கள்லாம் கட்டின ரெண்டு மூணு நாள்ல விழுகும்,
பாலங்கள் வந்து திறக்கிறதுக்கு முன்னாலே இடிஞ்சு விழக்கூடிய கதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம்.
இடிஞ்சு விழுந்துரும்.
நாடு முழுவதும் ஊழல் மலிந்து மண்ணை கவிட்டிருக்கு. அந்த அளவுக்கு மிக மோசமாக மோடி அவர்களுடைய அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கு. இங்கே வேலை வாய்ப்பு இல்லை, விலைவாசி உயர்வு, இதுக்கெல்லாம் காரணம் பொறுப்பேற்க வேண்டிய கடமை வந்து பாஜக கட்சிக்கு உண்டு, மோடிக்கு உண்டு. ஏதோ இவர் வேற நாட்டினுடைய பிரதமர் போல இங்க வந்து பேசிட்டு போறார். இந்த நாட்டினுடைய இளைஞர்களுக்கு தானே வேலை இல்லை. ரெண்டாயிரத்தி பதினான்குல நீங்க ஆட்சிக்கு வரும்போது என்ன பேசிட்டு வந்தீங்க? ஊழலை ஒழிக்க போறோம், ஐம்பது வருட கால காங்கிரசினுடைய அரசு வந்து ஊழல் மலிந்த ஆட்சியாக இருக்கிறது.
ஆண்டிற்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு, பெட்ரோல் டீசல் விலை ஐம்பது ரூபாய் கீழே போயிடும், டீசல் விலை முப்பது ரூபாய் கீழே போயிடும், இந்த மாதிரி எல்லாம் கருத்து சொன்னாங்க.
ஆ ஆமா, நம்ம அண்ணமார்கள் எல்லாம் ஆஹா ஓஹோ, உலகத்திலேயே இது ஒரு சொர்க்க பூமியாக மாறிட போகிறது அப்படிங்கிறத வச்சு.
தேனாரும் பாலாறும் தான் ஓடும், இனி கூவமே இருக்காது இந்தியாவில் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா ஆமா, நீங்க இந்த வெளிநாட்டுல பதுக்கி வச்சிருந்த பணம் எல்லாம் எங்க, அதனுடைய கணக்குகள்லாம் பட்டியல் பட்டியலாக ஊடகங்கள் வெளியிட்டதை இன்னைக்கு ஏன் ஊடகங்கள் வெளியிடல?
இன்ன வரைக்கும் நம்ம ரெண்டு பேர் அக்கௌண்ட்டுக்குமே பதினஞ்சு லட்சம் வரல, வேற யாருக்காவது இந்திய குடிமக்களுக்கு வந்திருக்காங்கிறது கேள்விதான்.
இல்லை, அதனால இதெல்லாம் வந்து ஒரு ஷோ, அவ்வளோதான். இதை வந்து இங்கே இருக்கக்கூடிய மதவாத சக்திகள் எப்படியாவது பிடிச்சு இங்கே ஆட்சி பீடத்தில் அமரணும் அப்படிங்கிறதுக்காக எதையாவது பிதற்றிட்டு போகக்கூடிய, திருப்பி எதையாவது பிதற்றிட்டு போகக்கூடிய வேலையை தான் இவங்க வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. கேரளத்தில் இருபத்தஞ்சு வருஷம் கேரளா வந்து பின்னோக்கி போயிட்டு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. தமிழகத்திலையும் ஊழல் பற்றி பேசுகிறாங்க.
ஆனா யாரை பக்கத்துல வச்சுட்டு பேசுறாங்கன்னா அன்புமணியை பக்கத்துல வச்சுட்டு பேசுறாங்க.
ம்
இன்னொரு பக்கம் யார் உட்காந்துருக்கான்னு பார்த்தா நயினார் நாகேந்திரன், டிடிவி தினகரன் உட்காந்துருக்காங்க. நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான பணம் ரயில் மூலமாக கொண்டு செல்லப்படுகிறதுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பார்த்தோம்.
ஆமாம்,
திருநெல்வேலியில அவர் கண்டெஸ்ட் பண்ணாரு. அதுல மக்களுக்கு வந்து பணம் கொடுக்கறதுக்காக தான் அந்த பணங்கள் கொண்டு செல்லப்பட்டது அப்படிங்கிறதையும் நிறைய பேர் சொன்னாங்க. இன்னும் சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, அண்ணாமலை தான் இப்படி ஒரு பிளானை போட்டு கொடுத்துட்டு அவரே கோத்து விட்டாருன்னு சொன்னாங்க. இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன் அவர் மேல இல்லாத கேஸா, அவர் குடும்பத்தினர் மேல இல்லாத கேஸா, சசிகலா அவருடைய சொந்த சித்தி. அதிமுக காரர்கள் சொல்லுவாங்க, எங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு சின்னம்மாங்கிறது முறை கிடையாது, ஆனா டிடிவி தினகரனுக்கு சின்னம்மா தான் அவங்க முறையே, சித்தியை தான் அவங்க சின்னம்மான்னு தஞ்சாவூர் வழக்கத்துல சொல்லுவாங்க. அவர் வந்து ஜெயிலுக்கு நாலு வருஷம் எதுக்கு போனாரு? சுதந்திர போராட்டத்துக்காக போனாரா, இல்ல மொழிப்போருக்காக எதுக்காக போனாரா அப்படின்னு ஒன்று இருக்குது. டிடிவி தினகரனே ரெண்டாயிரத்தி பதினேழுல கைதானாரே, ரெட்டலை சின்னம் பெறுவதற்காக தேர்தல் ஆணையத்துல லஞ்சம் கொடுக்க முயற்சி பண்ணார் அப்படின்னு பாஜக தானே கைது பண்ணுச்சு.
ஆமா, இல்லை இப்பவே, ஆமா இப்பவே இவர்கள் எல்லாம் இணைந்திருப்பது வந்து கொள்ளை கூட்டம்.
அன்புமணி மேல சிபிஐ கேஸ் இருக்கா இல்லையா?
திமுக ஒன்றும் உத்தம கட்சி இல்லை, திமுக ஊழல் செய்கிறது, அதுல நமக்கு அவர்களை வந்து புனிதப்படுத்த வேண்டிய தேவையில்லை, அவசியம் இல்லை. ஆனா
அதற்கான விஷயங்களை அவங்க கோர்ட்ல டீல் பண்ண போறாங்க.
ஆனா இவர்களெல்லாம் என்ன கணக்குல சேர்ந்திருக்கிறாங்க? எல்லாருடைய பேர்ல இருக்கக்கூடிய வழக்குகளை முன் வச்சுதான் இவர்களை எல்லாம் உள்ளால இணைச்சிருக்காங்க. இது எப்படி வெற்றி கூட்டணி? இவர்களுக்கு மாறி மாறி யாரும் ஜெயிக்க கூடாது அப்படிங்கிறதான் இவர்களுடைய கணக்கு. இப்ப டிடிவி தினகரனை பொறுத்த அளவுல ஆமா ம்
அண்ணாமலைக்கு நயினார் நாகேந்திரனும் எடப்பாடியும் ஜெயிச்சிடக்கூடாது, டிடிவி தினகரனுக்கு எடப்பாடி நிச்சயமா ஜெயிச்சிடக்கூடாது.
நிச்சயமா ஜெயிக்க கூடாது.
அதுக்கப்புறம் நம்ம அதிமுகங்கிறது கனவாவே போயிடும்.
ஆமா ம் ம்
எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு டிடிவி தினகரன் ஜெயிச்சிடக்கூடாது. அவர் ஓரளவுக்கு சீட்டை வாங்கிட்டாருன்னா நம்ம கூட இருக்கிறவங்க நம்ம கூட இருப்பாங்களாங்கிற சந்தேகம் இருக்கு. இப்படி ஒருத்தர் முதுகுல ஒருத்தர் குத்துற மாதிரி தானே இந்த கூட்டணி அமைஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்ல, இப்ப பாஜக வெற்றி பெறக்கூடாது அப்படிங்கிறதுல எடப்பாடிக்கு ஒரு பார்வை இருக்கும், நம்மளை வந்து வீழ்த்திருவாங்க அப்படிங்கிறதுனாலதான் இவர் பதுங்கி வேற ஒன்றும் செய்ய முடியாத வழியில இப்போ அகப்பட்டிருக்கிறார்.
நிச்சயமா
அப்படிதான் இந்த கூட்டணி வந்து நகர்ந்திருக்கு. அந்த கூட்டணி சேர்ந்திருக்கிறதே அப்படிதான் சேர்ந்திருக்கு. அதனால இது வெற்றி கூட்டணி அல்ல, வெற்று கூட்டணி. அதனால இவர்களுடைய வெற்றியோ இல்லைன்னா இவர்கள் நடத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஒரு சலனத்தை ஏற்படுத்தலாம், அவ்வளோதான்.
ஒரு நாள் பேசும் பொருளாக இருக்கலாம், பிரேக்கிங் நியூஸ் வரலாம், ஒரு அதிர்வலை ஏற்படுத்தலாம். ஆனால் குறிப்பிட்ட நாட்களுக்குள் அது சுருங்கி விடும்னு பார்க்கலாமா?
இல்லை, இவங்க இங்க சில திட்டங்களை வந்து இவர்கள் செயல்படுத்தணும். ஒரு சில சூழ்ச்சிகளை இவர்கள் கொண்டு வந்து நடந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ தமிழகத்தை பொறுத்தளவில் திருப்பரங்குன்றம், இன்னைக்கு அந்த நிகழ்ச்சியிலேயே திருப்பரங்குன்றம் அந்த படத்தை தான் மோடி அவர்களுக்கு பிரசன்ட் பண்ணியிருக்கிறாங்க.
இன்னைக்கு திரு பரிசு பரிசா கொடுத்திருக்காங்க.
அதன் மூலமாக அவர்கள் என்னத்தை உணர்த்துறதுக்கு போறாங்க?
இன்னும் கூடுதலா என்ன சொல்றாருன்னா இன்னும் கூடுதலா என்ன சொல்றாருன்னா நீதிமன்றத்தை அச்சுறுத்த பார்க்கிறார்கள்னு சொல்றாரு.
இந்துக்களுக்கு எதிராக திமுக இருக்கு.
இந்துக்களோட உரிமையை பறிச்சுட்டாங்க திமுக அரசுன்னு சொல்றாரு.
ம் நீங்க வந்து அச்சுறுத்தாததையா திமுக அச்சுறுத்த போகிறது? இப்போ மணிப்பூர்ல வந்து நீதிமன்றம் சொல்லி ஒரு உத்தரவின் பேர்ல தானே அங்க கலவரம் உண்டது. அப்ப தமிழக அரசிற்கு இங்க இருக்கு இல்லாத அக்கறை வந்து உங்களுக்கு எதுக்கு இந்த அக்கறை?
இடஒதுக்கீடு தொடர்பாக
தமிழக அரசுக்கு தெரியும் இங்க எதை இது பண்ணா சங் பரிவார் கும்பல்கள் இங்க ஒரு குழப்பத்தை உருவாக்குவாங்க. இதை முன்னுதாரணமாக வைத்து நாளைக்கு இருக்கக்கூடிய அத்தனை மசூதிகளுக்கு கீழாலையும் வந்து லிங்கம் இருந்தது, விநாயகர் கோயில் இருந்தது அப்படிங்கிறத மையப்படுத்தி ஒரு பிரச்சனையை இவர்கள் உருவாக்குவார்கள். ஆறாயிரம் இந்த இஸ்லாமிய மசூதிகளுடைய லிஸ்ட்டை வந்து பட்டியலை எடுத்து வச்சிருக்கிறாங்க.
மசூதிகள், பள்ளிவாசல்
இங்க ஒரு குழப்பத்தை கலவரத்தை உருவாக்குறதுக்கு அடுத்தடுத்து திட்டமிட்டு வேலைகளை செய்யறதுக்கு இவர்கள் துணிஞ்சிருக்கிறாங்க. அங்கொன்றும் இங்கொன்றுமாக இங்க நடக்கு. அவர்கள் அதற்கான வேலையை வந்து இங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதற்கு முட்டு போடக்கூடிய வேலையைத்தான் திமுக அரசு இங்க பண்ணிட்டு இருக்கு. அதை தாண்டி இங்க ஆர்எஸ்எஸ் என்னென்ன வேலைகளை செய்து, இப்ப மதுரையில சமீபத்துல வந்து ஆயுத பயிற்சி நடந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம கேள்விப்பட்டோம். அப்போ அதை எதிர்க்கக்கூடிய திமுக அரசை எப்படியாவது வீழ்த்தணும், வீழ்த்திட்டு இங்க ஒரு அகண்ட பாரதத்தை உருவாக்குறதுக்கு
அதாவது உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், குஜராத்ல என்ன அஸ்திரத்தை அவங்க கையில எடுத்தாங்களோ அங்கே இதற்கு முன்பாக இருந்த காங்கிரஸோடைய ஆட்சி வந்து ஹிந்துக்களுக்கு எதிரான ஆட்சி, இதற்கு முன்பாக இருந்த சமாஜ்வாதி பார்ட்டியோடைய ஆட்சி வந்து ஹிந்துக்களுக்கு எதிரான ஆட்சின்னு எந்த அஸ்திரத்தை கையில் எடுத்தாங்களோ அதே தான் தமிழ்நாட்டிலையும் எடுத்திருக்காங்கன்னு புரிஞ்சுக்கலாமா?
நிச்சயமா தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது. இவர்கள் இப்போ இன்னைக்கு கேரளா வந்தார்ல, கேரளத்திலையும் இதே ஒரு டைப்பை தான் அவங்க வந்து பிரயோகிக்கிறாங்க.
கடந்த காலங்களில் சபரிமலை இஷ்யூ எல்லாம் அரசியலுக்காக பயன்படுத்தினாங்க.
சபரிமலை எடுத்தாங்க, சபரிமலை எடுபடாமல் போச்சு. இப்போ சபரிமலையில் ஒரு தங்க கேஸு வழக்கு, அதில் வந்து எல்டிஎஃப்ஐயும் காங்கிரஸையும் சம்மந்தப்படுத்தி இவர்களுடைய பிரச்சாரம் வந்து தொடருது.
பினராயி விஜயன்.
சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அங்கே மகாமகம் நடத்திட்டு இருக்கிறாங்க.
ஓ,
மலப்புரம் மாவட்டத்தில் ஒரு ஐதீக கதையை உருவாக்கி அங்கே இருக்கக்கூடிய பாரதப்புழா அப்படிங்கிற பாரத நதியில் அந்த கரையோரமாக இருக்கக்கூடிய திருநாவாய் அப்படிங்கிற இடத்துல இன்னைக்கு அகோரிகளும் இந்த சன்னியாசிகளும் நிர்வாண சாமியார்களும் வந்து குழுமி காசி மாதிரி, நமக்கு பார்த்தா அது காசியா இல்லைன்னா கேரளமா அப்படிங்கிற சந்தேகம் வரும் அந்த அளவுக்கு.
காசி மாதிரி கேரளா மாறிடுச்சா? காட்ஸ் ஓன் கண்ட்ரி, அதாவது கடவுளின் தேசம் அப்படிம்பாங்க கேரளாவை. நீங்க சொல்றதை பார்த்தா அகோரிகளின் தேசமாக மாறிட்டு வருதா?
ஆமாம் ஆமாம், ஃபுல்லாக சாம்பலை பூசிட்டு நடக்கிறாங்க. அதை வந்து மிகைப்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய மீடியாக்கள் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பாரம்பரியம் எல்லாம் இதுதான், அதை மீட்டெடுக்கணும். இருநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் நடந்தது. பிரிட்டிஷாருடைய வருகைக்கு பிறகு இந்த மகாமகம் நடத்துறதெல்லாம் தடைப்பட்டு போச்சு அப்படிங்கிற ஒரு கள்ள கதையெல்லாம் கட்டி இன்னைக்கு அங்கே ஒரு கலவரத்தை தூண்டக்கூடிய அளவில், ஒரு பிரச்சனையை உருவாக்கக்கூடிய அளவில் இந்த மகாமக விழா நடத்திட்டு இருக்கிறாங்க. ஒரிஜினல் மகாமகம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல நடத்துறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க. அதற்கு முன்னோட்டமாகத்தான் இதை இப்ப நடத்திட்டு இருக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது எலெக்ஷன் வரப்போகுதுங்கிறது நம்ம கவனத்துல கொண்டுக்கணும்.
இருபத்தி ஒன்பது எலெக்ஷன். அப்போ அப்படி ஒரு பேசுபொருளை உருவாக்கி ஒரு பிரச்சனையை இங்க மையமாக வைத்து, இல்லைன்னா இந்துக்களுடைய மனதை கவர்ந்து ஒரு வேட் ஓட்டு வேட்டை நடத்துவதற்கான ஒரு திட்டம் தான் இதுல இருக்கு.
நான் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஜல்லிக்கட்டிற்கு காங்கிரஸ் அரசாங்கம், திமுக காங்கிரஸ் அரசாங்கம் தடை விதிச்சிச்சு, ஆனா நாங்க அதை மீட்டு கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தமிழ் கலாச்சாரத்திற்காக, தமிழ்நாட்டிற்காகவும் தமிழ் கலாச்சாரத்திற்காகவும் பாஜக அரசு எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றி இருக்குங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு.
என்ன திட்டத்தை நிறைவேற்றினாங்க? தமிழ் மொழி வளர்ச்சிக்கு இவர்கள் என்னத்தை கொடுத்தாங்க? இங்க இருக்கக்கூடிய கல்வி கல்வி திட்டங்களுக்கு நீங்க என்னத்தை கொடுத்தீங்க?
சமஸ்கிருதத்துக்கு பல மடங்கு
இங்க நடந்த பேரழிவுகளுக்கு நீங்க என்னதை கொடுத்தீங்க? நீங்க தானே, உங்களுடைய குழு தானே வந்து பார்வையிட்டுட்டு போச்சு, இத்தனை கோடி ரூபாய் கொடுப்போம்னு சொல்லி சொன்னது. என்னத்தை பிச்சு கொடுத்தீங்க நீங்க? ஆனா உங் நீ உங்களுடைய ஆட்கள் ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசத்துக்கும் குஜராத்துக்கும் நீங்க அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க. நாங்க உழைச்சு உழைச்சு கொட்டிட்டு இருக்கிறோம். ஒரு ரூபாய் நாங்க உழைத்து கொடுத்தா எங்களுக்கு இருபத்தஞ்சு பைசா தரீங்க. ஆனா அவன் ஒரு ரூபாய் கொடுக்கறதுக்கு நீங்க ரெண்டு ரூபாயாக மூணு ரூபாயாக கொடுக்குறீங்க. அதானிக்கும் அம்பானிக்கும் இங்க இருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாம் கபலீகரம் செய்யக்கூடிய லைசன்ஸை கொடுத்துருக்கீங்க. நீங்க என்ன முகத்தோட நீங்க தமிழ்நாட்டில் வந்து பேசுறீங்க? இந்த அநியாயங்கள் எல்லாம் தமிழகத்திற்கு செய்த பிறகும் இந்தியாவிலே நம்பர் ஒன் மாநிலமாக இன்னைக்கு தமிழகம் மிளிர்ந்து கொண்டிருக்கிறது.
பொருளாதாரத்திலும் சரி, இன்னும் குறிய இன்னும் பிற குறியீடு பட்டியல்கள்லையும் சரி
ம் குறைகள் இருக்கு, இல்லைன்னு இல்லை. இது ஒரு ஒரு புனிதமான ஆட்சியா அப்படின்னு கேட்டா இல்லை. ஆனா இதையெல்லாம் எதிர்த்து துணிந்து நின்று அடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக திமுக ஆட்சி இருக்கா இல்லையா? நீங்க அதிமுக வந்து உங்க கூட பங்காளியாக இல்லைன்னா சிஏஏ இங்க வந்திருக்காது. நீட்டு வந்து உங்களுடைய எல்லாருடைய பேர்ல தான் இன்னைக்கு நீட்டு வந்து செயல்பட்டு கொண்டிருக்கு.
ஆட்சியில தான் வந்தது. ஜெயலலிதா அவர்கள் இருந்த வரைக்கும் கூட நீட் இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்த பிறகுதான் நீட் வந்து தமிழ்நாட்டிற்குள்ள.
ஆமா, நீட்டை வந்து நீங்க நீட்டு வந்த பிறகு எத்தனை இது மருத்துவர்கள் வந்து உலக மகா மருத்துவர்களாக உருவாக்குனாங்க. அன்னைக்கு ஒரு ஒரு இதை வச்சிருந்தீங்க, ஒரு அளவீடு வச்சிருந்தீங்க மதிப்பெண்ணுக்கு. இன்னைக்கு வந்து மாணவர்கள் குறைவாக இருந்தால் குறைவான மதிப்பெண் எடுத்த மாணவர்களை நீங்க லிஸ்ட்ல சேர்க்குறீங்க. அது என்ன முறை?
பணம் கொடுத்தா போதும், மேனேஜ்மெண்ட் சீட் அவங்க வாங்கிட்டு போயிட வேண்டியதுதான்.
அதனால இதெல்லாம் ஊழலுக்கு பெருமுதலாளிகள் வளர்வதற்காக. இன்னொன்று, இந்த சங் பரிவார்கள் ஏற்கனவே நீ படிக்கக்கூடாது, நீ அடிமையாகத்தான் இருக்கணும், பாரம்பரியமான உன்னுடைய தொழிலை தான் செய்யணும் அப்படின்னு சொன்னாங்களோ, அதை மறைமுகமாக இங்கே திணிக்கக்கூடிய வேலையைத்தான் நீட் மூலமாகவும் புதிய கல்விக் கொள்கை மூலமாகவும் இங்கே செஞ்சிட்ருக்கிறாங்க. அதற்கெல்லாம் முட்டுக்கட்டை போட்டு அதை எதிர்த்து நிற்கக்கூடிய வேலையை திமுக அரசு இங்கே பண்ணிட்டு இருக்கு. ஆயிரம் குறைகள் இருக்கலாம், ஆனால் உங்களை துணிஞ்சு எதிர்த்து அடித்து கொண்டிருக்கக்கூடிய அரசு திமுக அரசு. அதை எப்படியாவது ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய திட்டம். அது ஒரு கிலும் இங்கே நடக்காது.
இப்ப தமிழ் விஷயத்தை பத்தி சொல்றீங்க, ஜல்லிக்கட்டு விஷயத்தையும் அவங்க கையில் எடுத்திருக்காங்கல்ல. அதற்கு காரணமானவர்னு ஒரு காலத்துல அவங்க கட்சினாலே சொல்லப்பட்ட ஓபிஎஸ் அவர்கள் இன்னைக்கு அவங்க கூட்டணியில இல்ல, அவங்க கூட்டணியில இல்ல, அவர் எங்க இருக்கிறாருங்கிறதே செய்திகளை பார்த்தா தான் தெரியுது. ஆனா இன்னைக்கு ஜல்லிக்கட்டை மீட்டு கொடுத்தது நாங்க தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அது வேற வழி இல்லாம நீங்க வந்து அடிபணிந்தது.
வேற வழியே கிடையாது உங்களுக்கு. அந்த அளவுக்கு இளைஞர்களுடைய, தமிழ் மக்களுடைய அந்த எதிர்ப்பு வந்து இருந்தது. மிக பெரிய போராட்டம். உலகத்திலே இப்படி ஒரு போராட்டம் நடந்திருக்குமா அப்படிங்கிறது கண்ணியமான முறையில், இப்படி கண்ணியமான முறையில் ஆண்களும் பெண்களும் குழுமி இருந்து இப்படி ஒரு போராட்டம் நடத்தப்பட்டிருக்குமா அப்படிங்கிறது உலக அளவில் மிகப்பெரிய கேள்வி. அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை நடத்தி பணிய வைத்தது தமிழக மக்கள். அதனுடைய பெருமை உங்களுக்கு கிடையாது, தமிழக மக்களுக்கு தான், தமிழக இளைஞர்களுக்கு தான், அதில் அடிபட்டவனுக்கு தான். அதனால அதில் கிரெடிட் தேடக்கூடிய வேலையை நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. இது பொங்கல் காலமானதுனால, ஜல்லிக்கட்டு நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலம்னால சீசனுக்கு ஏற்ற மாதிரி பேசிட்டு போறாங்க.
முதலமைச்சர் அதான் சொன்னார், தேர்தல் வந்துட்டா போதும் சீசனுக்கு சீசன் பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருவார்.
தமிழ் மீது அன்பு அப்படியே கொட்டும். திருவள்ளுவர் அவ அதை வந்து எடுத்துட்டு போவாங்க. இப்போ அவர்களுடைய அலுவலகங்கள்ல எல்லாம் இந்த காவி பூசிய திருவள்ளுவர், அந்த ருத்ராட்ச கொட்டையெல்லாம் போட்ட திருவள்ளுவரை தான் இப்போ வச்சிருக்கிறாங்க.
ஒன்றிய அமைச்சர்களே திருவள்ளுவருக்கு ஏதாவது ஒரு வாழ்த்து சொல்லணும், ஜனவரி மாதங்கள் ஏதாவது ஒரு வாழ்த்து சொல்லணும் அப்படின்னாலும் திருவள்ளுவர் தினத்துக்கும் அந்த போட்டோ தான் போடுறாங்க. ஆளுநர் அவர்களும் அதான் பண்றாரு. மாலை போடுறது கூட அந்த மாதிரி காவி உடையில இருக்கக்கூடிய போட்டோக்கு தான் போடுறாரு.
இல்லை, நம்முடைய இலக்கியங்கள்லேயே அவர்கள் வந்து ஊடுருவி உள்புகுந்து பல்வேறு தில்லாலங்கடி வேலைகளை எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. திருக்குறளில் கூட அந்த மாதிரியான வேலை வந்து பண்ணியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சந்தேகம், அப்படி வந்து இந்த கடவுள் வாழ்த்து விஷயங்கள் எல்லாமே அப்படி தான் இதில் உள்புகுந்து இருக்கும் அப்படிங்கிற பல்வேறு சமாச்சாரங்கள் இதற்குள்ளால இருக்குது. இப்போ இங்கே அவர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடி. அதை எப்படியாவது கடந்து இங்கே கடந்து ஏறணும், வெற்றி பெறணும். மேற்கு வங்கம், தமிழகம், கேரளா, இதுதான் இன்னைக்கு பெரிய மதில்சுவராக மோடி அவர்களை எதிர்த்து நிற்கிறது. இந்த சங் பரிவார் கும்பல்களை எதிர்த்து நிற்கக்கூடியது இந்த மூன்று மாநிலங்களும் தான் தென்னகத்தில். அதை எப்படியாவது வீழ்த்தணும் அப்படிங்கிறதுல அவங்க உறுதியாக இருக்கிறாங்க. அதனுடைய செயல் திட்டம், அதனுடைய நடவடிக்கையாகத்தான் நம்ம இதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு.
ஒரு தாய் பிள்ளைகள், நாங்கள்லாம் அம்மாவுடைய பிள்ளைகள் அப்படின்னு டிடிவி தினகரனும் எடப்பாடி பழனிசாமியும் செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு முன்பாக நீங்க ரெண்டு பேரும் விமர்சனம் பண்ணிக்கிட்டீங்களே அப்படின்னு கேட்கும்போது டிடிவி தினகரன் அந்த கேள்வி கேட்கும்போது எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, வைகோ பேசாத பேச்சா திமுகவை, அப்படி இருக்கும்போது இதையே நீங்க பெரிதுபடுத்துறீங்கன்னு கேட்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? வைகோ பேசுறதுக்கும் இவங்க பேசுறதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது. வைகோ அவர்களும் கடுமையான சொற்களை பயன்படுத்தி இருக்கிறாரு, அந்த மாதிரி இருக்கலாம். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டிடிவி தினகரனுக்கு எதிராக சூழ்ச்சி செய்தவர் அப்படின்னு டிடிவி தினகரனே சொல்றாரு. டிடிவி தினகரன் கடந்த காலங்கள் என்ன சொன்னார்னா, இவர் கூட கூட்டணியில் வைக்கிறதுக்கு நான் தூக்கு மாட்டிட்டு தொங்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாரு. அம்மாவாசை அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாரு. நாகராஜ சோழன் எம்ஏ எம்எல்ஏ இந்த மாதிரி ஒரு டைலாக் எல்லாம் பயன்படுத்தி பகடை பண்ணாரு.
இவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, எந்த உழைப்பும் இல்லாமல் அதிமுக அதிமுக கட்சிக்கு வந்தவர்கள் டிடிவி தினகரன் மற்றும் அவர்களுடைய குடும்பத்தினர் அப்படின்னு சொன்னாங்க. கூட்டணி ஜெல் ஆகுமா இது? ஃபர்ஸ்ட் ஃபீல்டுல மத்த பாஜக கூட்டணி என்டையரா ஜெல் ஆகுமாங்கிறத பாக்குறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த ரெண்டு கூட்டணி அதிமுக அமமுக கூட்டணிங்கிறது வந்து ஜெல் ஆகுமா?
இல்லை, அதுதான் நம்ம ஏறு இல்லை, அதாவது இப்போ டிடிவி தினகரன் இங்கே சேர மாட்டார் அப்படிங்கிறதனுடைய இவர் ஏற்கனவே இவர் மேல் இருக்கக்கூடிய வழக்குகளை எல்லாம் தூசு தட்ட தொடங்கினாங்க. அதை பற்றிய செய்திகளை எல்லாம் ஊடகங்கள்லாம் கசிய விட்டாங்க. அப்போவே இவருக்கு கிளி ஏறிடுச்சு. அதாவது இவங்க மனமும் வந்து இவங்க கூட்டணியில் சேர்றதில்லை. இப்போ வைகோ வந்து எதிர்த்து பேசினார், உண்மைதான், திமுகவை எதிர்த்து பேசினார், கீழ்த்தரமாக பேசினார். ஆனால் கூட்டணியில் சேரணும் அப்படிங்கிற முடிவை வைகோ எடுக்கிறார். இங்கே அப்படி கிடையாது. நீ கூட்டணியில் சேர்ந்தே ஆகணும் அப்படிங்கிற முடிவை முதலாளிகள் எடுக்கிறாங்க.
இது வந்து ஒரு கம்பல்ஷன்ல வந்த அலைன்ஸுங்கிறீங்களா?
நிச்சயமா அதுல என்ன இது இருக்கு? இது ஒரு அழுத்தத்தின் பேர்ல வந்தது தானே. எடப்பாடியையே வந்து காலரை பிடிச்சு தூக்கி கொண்டு வந்து வச்சது தானே. நீங்க கடைசி வரைக்கும் கலந்து போறதுக்கு ஏதாவது வழி உண்டா அப்படிங்கிறது தான் இவர் பார்த்துட்டு இருந்தார். இவர்களுக்கு ஏதாவது ஒரு செக் வச்சு இதுல இருந்து விலகி நிற்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்த்தாரு, முடியல. இன்னைக்கு டிடிவி தினகரன் அப்படிதான் அகப்பட்டிருக்கிறார். இப்போ ஓபிஎஸ் வந்து வேற வழி இல்லை, அவர் தனி மரமாக நிற்கிறார். தோப்புலேருந்து எல்லா மரங்களையும் வெட்டி சாய்ச்சிட்டாங்க. இப்போ ஓபிஎஸ் அவர்கள் மட்டும்தான் இருக்கிறாரு. ஓபிஎஸ் இங்கே கொண்டு வர்றதன் மூலமாக அவர்களுக்கு என்ன பிரயோஜனம் வரும் அப்படிங்கிறது தெரியல. அதனால அவரை கொண்டு வர்றதுக்கான அழுத்தங்கள் பெரிய அளவு இருக்காது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இன்னும் இருக்கிறது தேமுதிக, அது ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இரண்டு இடங்கள்லையும் அவர்கள் பேசிகிட்டு இருக்கலாம்.
ரெண்டு பக்கமும் பேசி ரெண்டு பக்கமும் பாருங்க, டிமாண்டு இப்ப உருவாகிட்டு இருக்குது.
எங்
இந்த டைம்ல ஏதாவது ஒரு கூட்டணி கட்சிக்கு போனா ஒரு சீட்டு கிடைக்கும். இப்ப ரெண்டு கட்சியுமே கைவிட போற நிலைமை வந்தாலும் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
கதவுகளை பூட்டிட்டான்னா வே வேற வழி இருக்காது. தனித்து நின்று இதோட கட்சியை காலி பண்ணிட்டு போகக்கூடிய வழி தான் இருக்கும். பார்ப்போம் எப்படின்னு பார்ப்போம்,
எது எப்படியாக இருந்தாலும் தேர்தல் களம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, கேரளா, மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்கள்லையும் சூடு பிடிச்சிருக்கு. மக்களோட முடிவு என்னவா இருக்குது, யார் புதியதாக ஆட்சி அமைக்கிறாங்க, இல்ல இருக்கக்கூடிய கவர்மெண்டே திரும்பவும் ரீஎலெக்ட் ஆகி வர்றாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வரும் நாட்கள்ல பார்க்கலாம் சார். Thank you.
தொடர்ந்து பேசுவோம்.